ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. இன்றைய குருவருளும் திருவருளும் முப்பத்தாறாவது பகுதியில் குரு குஹ வைபவம் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். குருவாக குஹனே வந்து அவன் நடத்தி காட்டி சில லீலைகளை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், முத்துசாமி தீட்சிதர் சங்கீத மும்மூர்த்திகள், திருவாரூரில் பிறந்த தியாகராஜர், ஷியாமா சாஸ்திரி, முத்துசாமி தீட்சிதர் மூணு பேரும் திருவாரூரில் பிறந்தார். சிதம்பரநாத யோகி அப்படிங்கிறவரோட அவர் காசிக்கு போய் அங்கே எல்லாம் படிச்சுக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டோம். பெரிய பண்டிதராகி அவர் கொடுத்த ஒரு வீணையோட திருப்பி தென்னாட்டுக்கே வரும்போது திருத்தணிக்கு வரார். திருத்தணியில் அவர் படியேறி போகும்போது முருகனே சின்ன குழந்தையாக வந்து வாயத்தரங்கம்னு சொல்லி ஒரு கல்கண்டு போடுறார் வாயில். அந்த கல்கண்டை வாயில் போட்டோன்னா முத்துசாமி தீட்சிதருக்கு கவித்துவம் வந்துடுறது. ஸ்ரீநாதாதி குரு குஹோ ஜெயத்தின்னு முதல் கீர்த்தனை பாடுறார். ஸ்ரீநாதாதி குரு குஹோ ஜெயதி ஜெயதி ஸ்ரீநாதாதி குரு குஹோன்னு முதல் கீர்த்தனை பாடுறார். அதுலேருந்து முருகனே அவருக்கு குருவாக வந்து, குகனே குருவாக வந்து இவருக்கு உபதேசம் பண்ணினனால தன்னுடைய எல்லா கீர்த்தனங்களையும் முத்திர குரு குஹ. இப்போ தியாகராஜர் வந்து தியாகராஜனுத்த அப்படின்னு சொல்லுவார். ஷியாமா சாஸ்திரி வந்து ஷியாமகிருஷ்ண சோதரின்வர். இப்படி கோபாலகிருஷ்ணன் பாத்தியார் பாலகிருஷ்ணன் அப்படின்ற பேர் வச்சுப்பார். இப்படி ஒருத்தர் ராமதாசர் அப்படின்னு வச்சப்ப பாபநாசம் சிவன். முத்துசாமி தீட்சிதர் குரு குஹ அப்படின்னு ஒரு முத்திரை வச்சிருப்பார். குரு குஹ அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா அது முத்துசாமி தீட்சிதருடைய கீர்த்தனை. அதில் இன்னொரு என்ன லட்சணம் இருக்கும்னு சொன்னான்னாக்க, அவர் வந்து எந்த ராகத்தில் அந்த கீர்த்தனை அமைச்சிருக்காரோ அந்த ராகம் பேரும் முக்காவாசி கீர்த்தனைகளில் இருக்கும். ரெண்டு. மூணாவது, அவர் விசிட் பண்ணாத க்ஷேத்திரங்களே கிடையாது. எந்தெந்த க்ஷேத்திரத்துக்கு போகிறாரோ அந்தந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி பேரில் ஒரு அழகான கீர்த்தனை மத்தியமா காலத்தோடு சேர்த்து பண்ணியிருப்பார். அந்த கீர்த்தனைகளில் அந்த ஊரினுடைய விசேஷம், சுவாமியினுடைய விசேஷம், சுவாமி என்னென்ன அனுகிரகம் பண்ணுவாருங்கிறது, அவருக்கு எப்படிப்பட்ட பூஜைகள் தான் பண்ணுறா, அவருக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணுறா, அந்த கோவிலுடைய நிர்மாண அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பல விஷயங்களையும் அந்த அந்த கீர்த்தனை அந்த கீர்த்தனையை நம்ம கேட்டு அர்த்தத்தோடு புரிஞ்சுட்டு பாடினோம்னு சொன்னாக்க நமக்கு அந்த சரித்திரமே தெரியக்கூடிய அளவுக்கு அப்படி நவகிரக கீர்த்தனை பண்ணிருக்கார். ஒன்பது கிரகங்களுக்கும் கீர்த்தனை பண்ணிருக்கார். சூரியன்லேருந்து ஆரம்பித்து சூரியன் பேரில் சௌராஷ்டிரத்தில் நம்ம கேட்டிருக்கோம், சந்திரன் பேரில் அசாவேரியில் கேட்டிருக்கோம், செவ்வாய் பேரில் சுருட்டியில் கேட்டிருக்கோம், இப்படி ஒன்று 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 புதன் பேரில் கேட்டிருக்கோம், வியாழன் பேரில் குரு மேலே கேட்டிருக்கோம், எல்லார் பேர்லையும் நம்ம கேட்டிருக்கோம். இப்படி அது மாத்திரம் இல்லாத நவாவர்ணங்கள் பாடியிருக்கார்.
அபயாம்பா நவாவர்ணம் பாடிருக்கார். அதில் ஒரு கடைசி கீர்த்தனை கூட மணிப்பிரவாளமாக பாடிருப்பார். மணிப்பிரவாளம்னா பல லாங்குவேஜை கலந்து பாடுறது. தமிழ், தெலுங்கு, சம்ஸ்கிருதம் இப்படி எல்லாத்தையும் கலந்து ரொம்ப ஒரு ஒரு பாடல் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த கோவில் அபயாம்பா சன்னதியை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மார்பிள் ஸ்டோனில் கூட இந்த கீர்த்தனைலாம் எழுதியிருப்பா. அதே மாதிரி திருவாரூரில் கமலாம்பா மேலே நவாவரணம், அது ரொம்ப பிரசித்தமானது. கமலாம்பா நவாவரணம் நவராத்திரியும் போது எல்லாரும் அந்த ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கீர்த்தனையாக அதை பாடுவாள். சில சமயம் ஒன்பது கீர்த்தனைகளையுமே ஒரு கச்சேரியாக வச்சு பாடுறது உண்டு. ஒரு சில பேர் வந்து அன்றைய தினம் என்ன கிழமையோ அதுக்கு உண்ட நவகிரக கீர்த்தனையையும் அதே மாதிரி கமலாம்பா நவாவரணத்து கவ வர்ணத்துலேருந்து ஒரு கீர்த்தனையும் கச்சேரியில் பாடிட்டு இருந்தவ மதுரை மணியர் மாதிரி இருக்கிறவாள்லாம் அப்படி இருக்கிறவாள்லாம் நிறைய பேர்லாம் இருந்திருக்கா. அப்படி தீட்சிதர் வந்து கடைசி காலத்தில் வந்து கடைசியாக எழுதின கீர்த்தனை வந்து பூர்வி கல்யாணத்தில் மீனாட்சி மேமுதம் தேகி அப்படின்னு சொல்லுவாள். அவர் கடைசி காலத்தில் அந்த கீர்த்தனை கேட்டுட்டே தான் வந்து அம்பாளுடைய திருவடி அடைஞ்சார்னு கூட சொல்லுவாள். அவருடைய அவருக்கு குருவாக விளங்கியவன் முருகன் தான். அந்த முருகன் நிறைய பேருக்கு குருவாக இருந்திருக்கான். அருணகிரிநாதருக்கு அவர் வந்து எத்தனையோ தப்பு காரியங்கள்லாம் பண்ணி கடைசியில் வாழ்க்கை வெறுத்து போய் கோபுரத்து மேலேருந்து திருவண்ணாமலையிலேருந்து குதிக்கும்போது கீழே அவரை தாங்கி பிடிச்சி அவருக்கு வந்து உபதேசம் பண்ணி என்னை பாடுன்னு சொன்னது. அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் திருப்புகழ் முழுக்க பாடினது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவர் கிளியாக உட்காந்துட்டு முருகனுடைய தோள்லேயே இருந்து கந்தர் அனுபூதி பாடினது. அதெல்லாம் ரொம்ப ஒரு அசாத்தியமான இது. அவருடைய அருணகிரிநாதருடைய திருப்புகழ் எல்லாமே பார்த்தோம்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு சந்தத்தில் இருக்கும், ஒரு ஒரு விதமான லயத்தில் அது போயின்னு இருக்கும். அதில் எத்தனையோ தாளங்கள் அதில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுவாள். சம்ஸ்கிருதமும் கலந்தே அதில் இருக்கும், கட்டமிட்டான்னு இருக்கும். அது வந்து அவ்வளோ சுலபமாக குருவினுடைய இது இல்லாத அதை கற்றுண்டு பாடுறதுங்கிறதோ புரிஞ்சுக்கிறதுங்கிறதோ ரொம்ப கஷ்டம். ரொம்ப நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருப்புகழ்னு ஆறு முகத்தையும் சொல்கிற மாதிரி ஒரு நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார் ஒரு தீர்க்க முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சல பெருமானே அப்படின்னு சொல்லி இந்த இது வந்து எல்லாருக்கும் தெரியும். அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை துதியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ, இவமா முகந்தன கிளையோனே இமவான் மடந்தை உத்தமி பால ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. திரு ஆவினன்குடிங்கிறது பழனி கீழே இருக்கிற அந்த பெருமாளை பற்றி பாடுறார். அங்கேயும் முருகன் இருக்கு. அதில் ஜபமாலை தந்த சத்குருநாதாங்கிற த அவன் முருகனையே குருநாதன் அப்படின்னு சொல்கிறார். கந்தர் அனுபூதியில் அடிச்சில் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனி. நீ குருவாக வந்து எனக்கு அருள் தர வேண்டும் என்று அப்படி அவனை குருவாகவே எத்தனை பாடியிருக்கார். இது குமரகுருபரர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஊமையாகவே பிறந்தவர். திருச்செந்தூரில் தான் அவருக்கு பேசுறதுக்கு அவருக்கு சக்தியை பகவான் கொடுத்தான். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னாக்கா நிறைய முருகன் மேலே நிறைய எல்லாம் பாடிண்டே வந்தார். கடைசியில் முருகன் பிரத்யக்ஷம் அவருக்கு காசி வரைக்கும் போனார். காசி ராஜா அவனுக்கு என்ன வேணும்னு கேட்டான். காசி ராஜாட்ட போய் அவனோட லாங்குவேஜிலே பேசினார். கலைவாணி மேலே வந்து அவர் பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்கார். ராஜா அவனுக்கு என்ன வேணும்னு நாளைக்கு சொல்கிறேன்னார். முருகனை கேட்டார், என்ன கேட்கலான்னு. நீ வந்து ஒரு மடம் கட்டிக்கிறதுக்கு இடம் கேளேன்னார். சரி, மடத்துக்கு எப்படி இடம் கேட்கறதுன்னு. உன்னோட மயில் அனுப்பு, அது ஒரு வட்டம் போட சொல்லு, நான் அந்த இடத்த வாங்கிக்கிறேன்னு. வேண்டாம் வேண்டாம், மயில் நேராக தான் போகும், அது வட்டம்லாம் போடாது. ஏற்கனவே நான் ஒரு தடவை அது வட்டம் போட்டு தான் நான் மாட்டின்ட்டேன். எனக்கு அப்பா அம்மாவை சுற்றி வராது, அது உலகத்தை சுற்றி வரேன்னு போயிடுத்து. கடைசியில் வந்து அண்ணா கிட்ட தோற்று போயிட்டேன். அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து எங்கள் மாமாட்ட சொல்லி கருடன் அனுப்புகிறேன்னு சொல்லி மறுநாள் கருடன் வந்து காசி முழுக்க ஒரு வட்டம் போட்டு கொடுத்தான். உடனே ராஜா நடு நடுங்கி போயிட்டான். இவர் சொன்னால், எனக்கு அப்படி பேராசைலாம் கிடையாதுப்பா, முருகன் அருளை நான் நன்னா இருக்கேன், எனக்கு ஒரு மடம் கட்டிக்கிறது மாத்திரம் ஒரு இடம் கொடுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு சின்ன மடம் மாத்திரம் கட்டிண்டார்னார். அவர் நிறைய குமரகுருபரர் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கார், முருகன் மேலே நிறைய பண்ணியிருக்கார். அதுக்கு அதே மாதிரி தமிழ்நாட்டில் நக்கீரர் முக்கால்வாசி பார்த்தோன்னா முருகனுடைய அருள் எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவாளுக்கு தான் கிடைச்சிருக்கிறதா தெரியுது. நக்கீரர் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு எழுதினார். பாம்பன் சுவாமிகள்னு ஒருத்தர், அவர் சண்முக கவச்சம் பண்ணியிருக்கார். அவருக்கு பிரத்யட்சமாக சுவாமி அவரோட பேசுவார் அப்படின்னு சொல்லுவார். தேவராய சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் வந்து சஷ்டி கவச்சம், ஆறு படை வீட்டுக்கும் ஆறு சஷ்டி கவச்சம் எழுதியிருக்கார். ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வந்து மெயினாக திருச்செந்தூரை பற்றி பாட்டிருக்கக்கூடிய நம்ம பா சூலமங்கலம் சகோதரர்களை அதை ரொம்ப பிரபலப்படுத்தியிருக்கார். சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலும், இது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட ரொம்ப வேகமாக சொன்னோன்னு கூட அஞ்சு நிமிஷத்தை சொல்லிடலாம், ஒரு மணி நேரத்தில் பன்னெண்டு சொல்லிடலாம். ரொம்ப அழகானது. அதை சொல்லிட்டோன்னு சொன்னால் நமக்கு எந்த வியாதியுமே வராது, உடம்பு முழுக்க ஒரு கவச்சம் மாதிரி இருக்கும் அது. அவர் வந்து பாலதேவராயன்னு அவர் தன்னுடைய முதிரை வச்சிருந்தார். இதை விட இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டோம்னா ஔவையார். ஔவையாருக்கு தான் ரொம்ப பெரிய புல புலமை மிகுந்தவள்னு ஒரு எண்ணம் வந்துடுத்து. ஒரு நாளைக்கு என்ன பண்ணாருன்னா, அவர் போகிற வழியில் ஒரு நாவல் மரம் இருந்தது. அது மேலே முருகன் வந்து ஒரு சிறுவன் மாதிரி உட்காந்துட்டு, ஏ பாட்டி எங்கே போகிற அப்படின்னு வம்புக்கு எடுத்தான். வம்புக்கு எடுத்து கொஞ்சம் பழம் சாப்பிட்றியான்னா, சரி சாப்பிட்றேன்னா, உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டான். உடனே இது என்னது நாவல் பழத்தில் சுட்ட பழம் சுடாத பழம் இருக்குது, எனக்கு சுடாத பழமாகவே கொடுன்னு. உடனே ம மரத்தை உரிக்கணும் அந்த பையன். கீழே எல்லாம் நல்லா கனிந்த பழமாக விழுந்தது, எல்லாம் மணலில் விழுந்துடுத்து. அவ்வா பாட்டி எடுத்து அதை என்ன பண்ணான்னா ஊதினான். ஊதி ஊதி சாப்பிட்டா. என்னென்னா மணல்லாம் போகிறதுக்காக ஊதினா. முருகன் கேட்டான், பாட்டி ரொம்ப சுடுறதா பழம்னா. அப்போ தான் அவளுக்கு போ சுட்ட பழம்னா கனிந்த பழம்னு அர்த்தம் போல் இருக்கு, இது கூட நமக்கு புரியாத போச்சே முருகா, நீ இப்படி ஒரு குருவாக வந்து எனக்கு இப்படி இந்த இந்த விஷயத்தை உணர்த்ததுக்காக தான் வந்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டா. முருகன் மேலெல்லாம் பாடினான்லாம் சொல்லுவா. பரமேஸ்வரனுக்கே குருவாக இருந்திருக்கான்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஒரு சமயத்தில் வந்து பிரம்மா அவரை மதிக்காத போனதாகவும் அவரை பிடிச்சி உள்ளுக்குள்ள குகையில் தள்ளி விட்டுட்டார். அப்போ பரமேஸ்வரன் வந்து இவனை விட்டுடுன்னு சொல்கிற போது பிரணவத்துக்கே அர்த்தம் தெரியல இவருக்கு, இவர் போய் என்ன படைப்பு தொழில் பண்ணுறார், அதனால தான் உள்ளே போட்டேன்னா. பரமேஸ்வரன் சார் உனக்கு தெரியுமான்னா, எனக்கு தெரியும்னா, எனக்கு சொல்லுன்னா. அது மாதிரி கண்ணாபண்ணெல்லாம் கேட்டாலாம் சொல்ல முடியாது. சிஷ்ய பாவத்தில் கேட்டால் என்னை குருவா நீ ஏற்றுண்டான்னா நான் சொல்கிறேன்னார். அப்போ தான் சுவாமி மலையில் முருகன் வந்து குருவாகும் சிவனுடைய தோளில் உட்காந்துட்டு அவருடைய வலது காதில் பிரணவத்துக்கு அர்த்தத்தை உபதேசம் பண்ணதாக சொல்லுவா. அப்பனுக்கே உபதேசம் செய்த தகப்பன் சுவாமியாக சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன் அங்கேயும் குருவா தன்னை காமிச்சுக்கிறார். ஆதிசங்கருக்கு ஒரு சமயத்தில் ஒரு வைத்த பலியோ ஏதோ வந்தபோது திருச்செந்தூரில் அவர் வந்து சுப்பிரமணிய புஜங்கம் பாடுறார். அப்போ அந்த அந்த ஊரில் இலை விபூதி, பன்னீர் இலைன்னு சொல்லி அதில் தான் விபூதி வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதியை கொடுப்பா. அந்த விபூதியை அவர் வந்து ஸ்வீகரணம் பண்ணி பிரசாதத்தை எடுத்துட்டதுனால அவருக்கு வியாதி குணமாச்சுன்னு சொல்லுவா. நம்ம சமீப காலத்தில் பார்த்த பெரிய முருக பக்தர் யாருன்னா வாரியார் சுவாமிகள். பிரத்யக்ஷம் அவர் முருகனை பற்றி அவர் சொல்லாத விஷயங்களே கிடையாது. அவர் வந்து ஒரு சமயம் கடைசியில் வெளிநாட்டில் போய் உபன்யாசம் பண்ணிட்டு திருப்பி வரும்போது விமானம் கீழே இறங்கிறதுக்கு முன்னாடி ஆகாசத்துலேருந்து முருகன் அவரை கூட்டின்னு போயிட்டான், தன்னுடைய மயில் மேலே ஏற்றின்னு போயிட்டான். இந்த ஆகாயமான மனுஷன் மண்ணை தானே பறக்கிறது, நாவா என்னோட மயில் மேலேயே ஒன்று ஏற்றிக்கிறேன்னு நேராக அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டான். ஏரோப்ளேன்லேருந்து தன்னுடைய மயில் மேலே ஏற்றின்ட்டு தன்னுடைய இடத்துக்கு அழிச்சுன்னு போயிட்டான்னு சொல்லுவா. அப்படி முருகன் வந்து குகன் வந்து குருவாக இருந்து இத்தனை பேருக்கு வந்து அருள் பண்ணியிருக்கான், உபதேசம் பண்ணியிருக்கான். குருவாகவே இருந்து திருவருளை பொழிந்த ஆறுமுகன் அவனுடைய ப திருவடிகளை நாமும் பற்றி கொண்டு நாமும் அவனை குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று வேண்டிக் கொள்வோமாக. அவனுடைய திருவருளுக்கு பாத்திரமானமானாக்க ஆறுமுகன் துணை இருக்க நமக்கு வேறு எந்த துணையும் தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, ஆறுமுகம் படைத்தோனை அன்றியாம் இவ்வுலகில் வேறு முகம் படைத்தோரை வேண்டுவதோ ஏதுமில்லை. மாறு தலை ஏற்றவனை மாசரவே பணிவார்கள் ஆறுதலை பெறுவதும் அவனியிலே மெய்யென்றோ அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்த ஆறுமுகனுடைய பதத்தை அடைந்தோமானால் நமக்கு எந்த விதமான கவலையோ பயமோ எதுவும் கிடையாது, யமபயம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால நாமளும் அந்த ஆறுமுகனை வழிபடுவோமாக என்று சொல்லி மேலும் பல குருமார்களை பற்றி வருகிற நிகழ்வுகளில் பார்க்க இருக்கிறோம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நமஹ. ராம் ராம்.